Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம நாகபஞ்சமியினுடைய சிறப்பு கதையை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய நாள் ஜனமேய மன்னனின் நாகங்களை அழிக்கும் வேள்வியில் இருந்து நாகங்கள் காப்பாற்றப்பட்டதால் நாகபஞ்சமி. அதேவேளை நாகங்களின் சிறிய தாய்ப்பிள்ளையான ஸ்ரீ கருடன் பிறந்த நாள் என்பதால் கருட பஞ்சமியும் கூட. ஸ்ரீ கருடன் தனது தாய் நாகர்களிடம் அடிமைப்பட்டு இருந்தபோது பிறந்தவன், மகாவீரன். நாகர்களுக்கோ அமிர்தம் கிடைக்காதபடி இந்திரன் கவர்ந்து சென்று ஒரு பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்து விட்டான். அது மிகவும் பாதுகாப்பானதாக மகாபாரதத்தில் விவரிக்கப்படுகிறது. இதிலிருந்து அமிர்தத்தை எடுத்து வந்தால் தாயை விடுவிப்பதாக நாகர்கள் கருடனிடம் சொன்னார்கள். கருடன் தாயின் அடிமை தலை நீக்கி அமரத்துவம் பெறுகிறான். கருடனின் சிறப்பு இந்திரனிடமிருந்து பெற்ற அமிர்தத்தை உண்ணாமலே அமரத்துவம் பெற்றார். இது யோகத்தில் தாயின் அருளால் சித்தி பெற்ற நிலையை குறிக்கும். உடலிற்குள் தீய சர்ப்ப குணங்களால் அடிமைப்பட்டிருக்கும் அந்த அன்னை பராசக்தியை வெளிப்படச் செய்யும் சாதகன் தானாகவே அந்த அன்னையின் அருளால் அமரத்துவம் பெறுவான். கருடன் தாய் சக்தியின் அருள் பெற்றவன் என்பது சிறப்பு. ஆன்மீகத்தில் யோகத்தில் ஸ்ரீ அன்னை பராசக்தியின் அருள் பெற்றவன் அமரத்துவம் அடைவான் என்பதன் விளக்கம் கருடன். ஆடி அமாவாசை கழித்து வரும் பஞ்சமி கருட பஞ்சமி என்று அழைக்கப்படும். பிரம்மதேவரின் மகனான கஷ்யபரின் நான்கு மனைவிகளுள் கத்ரு, வினதை என்ற இரு சகோதரிகளும் இருந்தார்கள். கத்ரு என்பவர் நாகர்களுக்கு தாயாகவும் வினதை அருணைக்கும் கருடனுக்கும் தாயாகவும் விளங்கினார்கள். ஒருமுறை கத்ருவுக்கும் வினதைக்கும் விவாதம் வளர்ந்து போட்டியில் வந்து நின்றது. அந்த போட்டியில் ஜெயிப்பவர்களுக்கு தோற்றவர் அடிமையாக வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை வகுத்து கொண்டனர். போட்டியின் முடிவில் வினதை தோல்வியுற்று அடிமையானதால் அவள் பெற்ற அருணனும் கருடனும் அடிமைகளானார்கள். கருடன் கத்ருவுக்கும் அவளது பிள்ளைகளுக்கும் வாகனம் போல் ஆனான். இதனால் கருடன் மனம் வருந்தி தனது தாயை எப்படியாவது அடிமை வாழ்க்கையிலிருந்து மீட்க வேண்டும் என்று சபதம் கொண்டான். அப்போது கத்ரு கருடனிடம் தேவேந்திரனிடமிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து தந்தால் அடிமைத்தனத்திலிருந்து மூவருக்கும் நிரந்தரமான விடுதலை தருவதாகச் சொன்னான். கருடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வழி பிறந்ததே என்று மகிழ்ச்சியடைந்து தன் தாயை வணங்கி தேவலோகம் சென்றான். தேவலோகத்தில் காவல் புரிந்து கொண்டிருந்த தேவர்களுக்கும் கருடனுக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. இறுதியில் கருடன் வெற்றி பெற்று தேவேந்திரனை வணங்கி அவனிடமிருந்து அமிர்த கலசத்தை பெற்று வந்து கத்ருவிடம் கொடுத்தான். மூவருக்கும் ஏற்பட்டிருந்த அடிமை வாழ்வை நீக்கி ஆனந்தமாக வாழ வழி செய்தான் கருடன். கருடன் பிறந்த தினம் கருட பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. பெருமாளின் வாகனமாகவும் கொடியாகவும் விளங்கும் கருடனுக்கு உகந்த விரதம் ஆடி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. கருட பஞ்சமி என்று கருட வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் கனிந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். கருடனைப் போல பலசாலியும் புத்திமானாகவும் வீரனாகவும் மைந்தர்கள் அமைய அன்னையர்கள் கருட பஞ்சமி என்று விரதம் இருக்கிறார்கள். ஆதிசேஷன் விக்கிரகம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்கிறார்கள். வினதையின் மைந்தன் கருடனின் மாற்றாந்தாய் கத்ருவின் மைந்தர்கள் தானே நாகங்கள். அவர்கள் செய்த சூழ்ச்சியினால் வினதை அடிமையாக நேர்ந்தது. அன்னையின் அடிமை தலையை களைய கருடன் தேவலோகம் சென்று அமிர்தம் கொண்டு வர நேர்ந்தது. அப்போதுதான் பெருமாளுடன் கருடன் போரிடும் வாய்ப்பும் வந்தது. பின் பெரிய திருவடியாக எப்போதும் பெருமாளை தாங்கும் பாக்கியமும் கிட்டியது. எனவே கருட பஞ்சமி என்று ஆதிசேஷன் விக்கிரகம் வைத்து பூஜை செய்யப்படுவதாக ஐதீகம். மேலும் கருடனின் உடலில் எட்டு ஆபரணமாக விளங்குபவையும் அஷ்ட நாகங்களே. அன்றைய தினம் நோன்பிருந்து கௌரியம்மனை நாக வடிவில் ஆராதிக்க வேண்டும். கஷ்யப முனிவருக்கு வினதை, கத்ரு என்று இரண்டு மனைவியர். இவர்களில் வினதை கருடனையும் கத்ரு பாம்புகளையும் பெற்றெடுத்தனர். கத்ருவுக்கு வினதையை பிடிக்காது. அதனால் அவளை தனக்கு அடிமையாக்க நினைத்து தந்திரமாக போட்டிக்கு அழைப்பு விடுத்தாள். அக்கா, நமக்குள் ஒரு போட்டி. பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரை என்ன நிறம் தெரியுமா என்று கேட்டாள். இதில் என்ன சந்தேகம், அது வெள்ளை நிறம் என்றாள் வினதை. இல்லை இல்லை, அதன் வால் மட்டும் கருப்பு என்று கத்ரு கூற வினதை அதை மறுத்தாள். சரி, நாம் ஒரு பந்தயம் கட்டுவோம். யார் சொல்வது தவறோ அவர் மற்றவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்றாள் கத்ரு. வினதையும் இதற்கு ஒப்புக்கொண்டாள். கத்ரு ரகசியமாக தன் பாம்பு குழந்தைகளில் கருப்பானவற்றை அழைத்து, நீங்கள் போய் குதிரையின் வாலில் சுற்றி கொள்ளுங்கள் என உத்தரவு போட்டாள். பாம்புகளும் அவ்வாறே குதிரையின் வாலில் சுற்றி கொண்டன. வினதை கத்ருவுக்கு அடிமையானாள். இதை அறியாத கருடன் வினதையிடம், அம்மா, நீ ஏன் சின்னம்மாவுக்கு எடுபடி வேலை செய்கிறாய்? அவள் எங்கு சென்றாலும் அவள் பல்லக்கை சுமந்து செல்கிறாயே என்று வேதனையுடன் கேட்டான். நடந்த விஷயத்தை சொன்னாள் வினதை. உடனே கருடன் சின்னம்மா கத்ருவிடம் சென்று, என் தாயை விடுதலை செய்ய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். கத்ருவோ கடுமையான நிபந்தனை ஒன்றை விதித்தாள். கருடா, நீ தேவலோகம் சென்று இந்திரனிடம் உள்ள அமுத கலசத்தை பெற்று வந்து என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உன் அன்னையை விடுவிப்பேன் என்றாள். கருடன் தேவலோகம் சென்று இந்திரனிடம் போரிட்டான். இந்திரனின் பலம் வாய்ந்த வஜ்ராயுதத்தை செயல்பட விடாமல் செய்து அவனை தோற்கடித்தது. இந்த வஜ்ராயுதம் முனிவரின் எலும்பால் ஆனது என்பதை நான் அறிவேன். அதற்கு மதிப்பளித்து இதை உன்னிடமே திரும்பத் தருகிறேன். அதற்கு பிரதி உபகாரமாக எனக்கு அமுதம் கொடு. என் தாயை விடுவிக்கவே இதை கேட்கிறேன் என்றான். மகிழ்ந்த இந்திரன் அமுதத்தை கொடுத்தான். அதை கத்ருவிடம் ஒப்படைத்தது கருடன். அப்போது குதிரையின் வாலில் சுற்றியிருந்த கருப்பு பாம்புகள் அமுதத்தை குடிக்கும் ஆசையில் கீழே இறங்கின. வால் கருப்பாக மாறியதன் ரகசியம் வெளிப்பட்டு விட்டதால் அதிர்ந்தாள் கத்ரு. இருந்தாலும் வினதை அவளை மன்னித்தாள். எதிரிக்கும் அன்பு செய்த வினதைக்கும் கருடனுக்கும் திருமால் காட்சி தந்து தாயை காத்த தனையனை தன் வாகனமாக ஏற்றார். கருடன் பிறந்த நாளை ஆடி மாதம் பஞ்சமி திதியில் ஒரு சாரார் கருட பஞ்சமியாகவும், ஆடி சுவாதி நட்சத்திரத்தை ஒரு சாரார் பட்சிராஜா திருநா திருநட்சத்திரமாகவும், அதாவது கருட ஜெயந்தியாகவும் கொண்டாடுவார்கள். கருட உபாசனை பாரத பூமி எங்கும் சிறந்து விளங்கி வந்திருப்பதை பண்டைய நூல்களும் சரித்திர சான்றுகளும் மெய்ப்பிக்கின்றன. கருட பகவானின் பெருமைகளாகவும் அடியார்களுக்கு இறங்கும் அருள் உள்ளத்தையும் கருட புராணம் விரிவாக கூறுகிறது. கருட உபாசனை புரிவதில் பல சிறப்புகள் உண்டு. விஷ்ணு அம்சமான கருடனை வழிபடுவதன் மூலம் திருமாலின் அருள் கிடைக்கிறது. கருடன் திருமாலின் மெய்த்தொண்டர். விஷ்ணு பக்தர்கள் கருடோபாசனையின் மூலம் தம் திருமாலின் தொண்டருக்கும் தொண்டர் என்பதை நிரூபிக்கிறார்கள். வைணவ கோயில் பலவற்றில் கருடனுக்கு தனி சன்னதிகள் உள்ளன. பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் தூண் ஒன்றில் உள்ள கருட மூர்த்தம் பிரசித்தி பெற்றது. அக்கருட மூர்த்தியை வழிபட்டு விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் நோய் நீங்கி நலம் பெறுகிறார்கள். தென்னகத்திலும் பல தலங்கள் கருடனின் பெருமைக்கு சான்றாக விளங்குகின்றன. கருட பகவானுக்கு இரண்டு கரங்கள், நான்கு கால்களும் உண்டு. அருள் ததும்பும் திருமுகம், கவலைக்குறியே இல்லாதவர். தனது இரண்டு இறக்கைகளை விரித்து மண்டலமிட்டு வானத்தில் பறப்பவர். சிறகுகளை விட உடல் பருத்திருக்கும். குண்டலங்களை காதுகளில் அணிந்தவர். வளைந்த புருவங்கள், உருண்டை கன்னங்கள், நீண்ட மூக்கு, வெளுப்பான முகமுடையவர். கருடனின் நித்திய வாசஸ்தலம் திருப்பாற்கடலாகும். அவரவர்க்குரிய மண்டலத்திலும் ஞானிகளின் உள்ளங்களிலும் இருப்பவர். பாமர மக்களை காப்பதில் திருமால் போன்றவர். நாள்தோறும் கருட தரிசனம் ஒவ்வொரு வகையில் பலன் தரும். வியாழன் மாலையிலும் சனி காலையிலும் கருட தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது என்று வசந்தராஜ சகுன விஸ்தரம் என்ற நூலில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. கருட தரிசனத்தை விட கருடத்வனி மிகவும் மங்களகரம்.
காருடம் தரிசனம் புண்ணியம் ததோபித்வனி ருச்சியதே என்பது பெரியோர் வாக்கு. பதினாறு வகையான மங்கள வாத்தியங்களின் பலன் கருடத்வனியில் உள்ளது. சில்பாமிர்தம் என்ற நூலில் கோயில்களில் நடக்கும் கும்பாபிஷேக சமயத்தில் விமான கலசாபிஷேகத்தின் போது இரட்டை கருடன் மேலே வட்டமிடுவது நல்லது எனவும், கருட தரிசனமும் கருடத்வனியுமே கங்காபிஷேகத்திற்கு முகூர்த்தமாகும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. கருடத்வனி கேட்கும்போது மங்களானி பவந்து என்று சொல்வதும், கருட தரிசனத்தின் போது குங்குமா கித வர்ணாய குந்தேந்துவளா யச விஷ்ணுவாக நமஸ்துப்யம் பக்ஷி ராஜாயதே நமக என்று சொல்வதும் வழக்கம். இன்று நாகபஞ்சமி கருட பஞ்சமியின் கதைகளை தெரிந்து கொண்டோம். இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவ மகிமை, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.